ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ராசிநாதன் சுக்கிரன் உச்ச அமைப்பில் வருது. இது இந்த மாசத்து மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து சில நாட்களும் இதே இடத்துல உச்சம், அப்புறம் உச்சத்தில் வக்கரம், இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் சேர்ந்து ஒரு திடமான ஒரு சூழ்நிலையில், உச்சம் என்பது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது சுக்கிரன். இது ரிஷபராசி நபர்களுக்கு தற்போதைய காலகட்டத்தில் ஒரு மேலே வருவதற்கு சில நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவதாக இருக்கும். அதாவது ஒவ்வொருத்தருடைய மனநிலைக்கு ஏற்ப ரிஷபராசி நபர்களுக்கு அவர் அவங்கவுங்க மேலே இருப்பாங்க, கீழே இருப்பாங்க, மிடில் இருப்பாங்க, வசதி வாய்ப்புல இருப்பாங்க. எப்படியோ ஒரு சின்ன சின்ன குறைகள் நிறைகள்லாம் இருக்கும். எல்லாம் கலந்து பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம லைஃப்பில் ஏதாச்சும் கிடைச்சா அது நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான பெட்டரான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ சுக்கிரன் உச்சம். அடுத்ததாக செவ்வாய் வக்கர அமைப்பு முடிவுக்கு வருது. செவ்வாய் விரயாதிபதி ப்ளஸ்ஸு மாரகாதிபதி, 7 மற்றும் 12 கூடிய கிரகம். அடுத்ததாக புதன் பலகீனமான ஒரு சூழ்நிலைக்கு வருது. ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த மேஜராக இருக்கக்கூடிய இந்த 3 கிரக நிலைகள் தான். சுக்கிரன் உச்சம், புதன் பலகீன அமைப்புகள், அடுத்தது செவ்வாய் வக்கர அமைப்பு நிவர்த்தி. செவ்வாய் ஆப்போசிட் பிளானட்டு, புதன் நட்பு கிரகமாக இருந்தாலும் பலகீன அமைப்பில் இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க சுக்கிரன் மட்டுமே உச்ச அமைப்பில் இருக்குது. ஸோ சுக்கிரனை மையப்படுத்தியே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மற்ற எந்த பிளானட் அமைப்புகளும் உங்களுக்கு அந்த அளவுக்கு கை கொடுக்குற மாதிரி இல்லை. அப்போ மற்ற எந்த பிளானட்டு கை கொடுக்குற மாதிரி இல்லை என்றால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு அந்த கிரகத்துடைய வழியின் மூலியமாக இன்னும் பிரயோஜனமான சூழ்நிலைகள் இருக்காது. அப்போ ராசிநாதன் உச்சம் மட்டுமே உங்களை காப்பாத்துது. ராசிநாதன் உச்சம் காப்பாத்துதுன்னா உங்களை நீங்களே காப்பாற்றிக்க போறீங்க. ராசிநாதன் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் யாரு? ரிஷபராசியோட கிரகம். ரிஷபராசி யாரு? நீங்க. 3 நட்சத்திரத்தையும் சேர்த்து தான், கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அப்போ உங்களை நீங்களே காப்பாற்றிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டீர்கள். பிறருடைய நம்பிக்கையோ, பிறர் கை கொடுத்து காப்பாற்ற கூடிய சூழ்நிலையோ, இந்த மாதிரியான வெளியிலேருந்து உங்களுக்கு ஆதரவோ, இல்லை உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய வீட்டாளுங்களுடைய ஆதரவோ, இந்த மாதிரி ஆதரவுகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சில விஷயங்கள் கிடைக்குதோ கிடைக்கலையோ, உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வளர்த்துருப்பீங்கள, அவங்க அப்படி பண்ணுவாங்க, இவங்க இப்படி பண்ணி கொடுப்பாங்க, அவங்க இருப்பாங்க, அவங்க சொன்ன மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, அவங்கள நம்பலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பிக்கையை வளர்த்துருப்பீங்கள்ல, அந்த நம்பிக்கையை வளர்த்தது கூட இந்த மாதம் இருக்காது. ஆக ஃபைனலைஸாக பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதான் கிரகம் சொல்ல வருது. அதை நீங்களே உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த மாதத்தை பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் தெளிவாகவே நமக்கு நாமே தான் அப்படிங்கிற ஒரு திரும்பவும் ஒரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க, நமக்கு நாமே தான்னு. அப்புறம் காலப்போக்கில் மறந்துருப்பீங்க, அப்புறம் திரும்ப ரொட்டேஷனில் லைஃப் போயிருக்கும். இப்போ உள்ள சூழ்நிலைக்கு திரும்பவும் நமக்கு நாமே தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. இப்போ நமக்கு நாமே தானே ஒரு சூழ்நிலைக்கு வந்தாலும் கிரகங்களை பொறுத்தவரை நல்லது செய்யணும்ல, நம்மளே ஏதாச்சும் செய்ய போய் சொதப்பலை சந்திச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு பதில் சொதப்பல்கள் வராது. காரணம், சுக்கிரன் ராகு விட்டு விலகின அமைப்பில் தனிச்ச அமைப்பில் தான் உச்சமாக இருக்குது. ப்ளஸ்ஸு குருவுடன் பரிவர்த்தனை சூழ்நிலைகளும் வந்துடும். ஆக பரிவர்த்தனை குருவுடன் நடந்தாலும் சுக்கிரனுடைய உச்சமே இங்கே பெரிதாக பேசப்படும். அதனால் மேக்சிமம் 90% சுக்கிரன் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஒன்றும் பெரிய குறைகள்லாம் வராது. அடுத்தது என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய போகுது, இல்லை என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த நேரம் செய்யலாம், எதை இதெல்லாம் நல்லா சாத்தியப்படும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பே செட் ஆகலை, தேடி தேடி பார்க்குறேன், இல்லை எனக்கு ஏற்ற மாதிரி தேடி பார்க்குறேன், இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நானும் ஒத்துழைச்சி பார்க்குறேன், எது எப்படியா இருந்தாலும் வேலை வாய்ப்பு உள்ளேயே போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த விஷயங்கள் கிளியர் ஆகுது. ஸோ கடைமட்ட லெவலில் கிடைக்கிற வேலையை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அது பின்னாலேயே உயர்வு தரும். ஒரு உச்ச கிரகம் ஒரு சூழ்நிலையை சின்ன லெவலில் கொடுத்தாலும், உச்சமாகிற கிரகம் அது நல்ல கிரகமோ கெட்ட கிரகமோ சின்ன லெவலில் கொடுத்தாலும் உச்ச கிரகம் பின்னாளில் பெருசாக மாற்றும். நல்லதாக இருந்தாலும் அப்படி தான், கெட்டதாக இருந்தாலும் அப்படி தான். அப்போது சுக்கிரன் உங்களுக்கு தேவை, உங்களுடைய ராசிநாதன். நீங்களே ஒரு சின்ன லெவலில் வேலைக்கு சேர்ந்தா கூட அதை வச்சு நான் அப்படியே நூல் பிடிச்சி நாளைக்கு பெரிய லெவலுக்கு மாறலாம். அதுதான் அந்த உச்சத்தோட அமைப்பு.
ஸோ வேலை விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. வேலை விஷயத்தில் ஒரு பெஸ்ட்டை எதிர்பார்க்கலாம். அடுத்தது கடன் வம்பு வழக்கெல்லாம் இருக்குல்ல, கடன் பிரச்சனை எடுத்து பேசணும்னா கடனை தீர்ப்பதற்கு வழி உண்டு. கடனை வந்து சால்வ் பண்ண முடியும். இப்போ கடந்து போன ஒரு 2-3 மந்த்ஸாக என்ன செய்யறோம், ஏது செய்ய போகிறோம், ஐயோ என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பயந்துக்கிட்டு இருந்த விஷயத்த கடன் ப்ராப்ளங்களை கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்கு சில வழிவகை இந்த சுக்கிரன் உச்சமாக நேரத்தில் கிடைக்கும். அடுத்தது லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம வாங்கி போடணும், ஒரு சொகுசு விஷயம் இல்லை ஒரு பொருள் விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த வாங்கி போடணும். புரியுதுங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம வந்து அனுபவிக்கணும், வாங்கி போடணும், ஆசைப்படுறதை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற, பொதுவாக அப்படி வச்சுக்கலாம், ஆசைப்படுறதை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற சில சூழ்நிலைகளுக்கு சில பேர் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, ஏது செய்யறது, எந்த நேரம் செய்யறதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கார் வாங்கலாமா, பைக் வாங்கலாமா, கொஞ்சம் உயர் ரகமாக வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆடம்பரமான தேவையான கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை ஏதாச்சும் வாங்கலாமா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரம். நிச்சயமாக கிடைச்சிரும், வந்துடும். அதில் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து கிடையாது. பிஸ்னஸ், ரிஷபராசி நபர்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பண்ண போகிறேன், பண்ணலான்னு விருப்பப்படுறேன், பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சூழ்நிலை பிஸ்னஸ் ரீதியாக இறங்குறதுக்கு இல்லை பிஸ்னஸை விரிவுபடுத்துறதுக்கு இது ஒரு நல்ல நேரம். ஒரு உச்ச லெவலில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒரு பளிச்சுன்னு ஒரு வழியை காட்டும் சுக்கிரனோட அமைப்பு. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஆறு கூடிய கிரகம் இல்லையா ரிஷபராசிக்கு சுக்கிரனே ஆறு கூடிய கிரகம். உங்களுக்கு நீங்களே ஏதேனும் ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாலோ இல்லை அந்த ப்ராப்ளத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலோ உங்களுக்கு நீங்களே ஒரு ஆப்பு வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமே. உங்களுக்கு நீங்களே ஒரு ஆப்பு வச்சுக்கிட்டீங்க, தெரியாதனமாக மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளில வர முடியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது எப்படின்னா, இந்த பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம் இல்லையா, குருவும் சுக்கிரனும் 11 ராசிநாதன் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால 6 அடிபடும். உங்களுக்கு நீங்களே ஒரு ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆப்புலேருந்து வெளில வர முடியும். எப்படி வெளில வர முடியும்னா, அதற்கு ஈடாக ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு பெனால்ட்டி, ஒரு ஃபைனு, அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் இழந்துட்டு விட்டுட்டு இழப்புகளை சந்திச்சுட்டு ஒரு 30% இழப்பை சந்திச்சுட்டு 70% ப்ராப்ளத்திலேருந்து வெளில வர்றது. புரியுதுங்களா? ஒரு லாபத்தை அடைய வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை இழக்கணும். முழு முதலாக 100% அடைய முடியாது. இதுதான் ரிஷபராசி நபர்கள். உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆப்புலேருந்து வெளில வர்றது இந்த மாதம் நடக்கும், அதுக்கு அடுத்த மாதமும் நடக்கும். ஆனால் எப்படி நடக்கும்னா, ஏதேனும் முக்கியமான ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட இருந்து இழப்பாக நீங்கள் வந்து இழக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து இழந்துட்டு அதன் பிற்பாடு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் மெயினூட்டான உள்ள ஒரு பலன். நோட் பண்ணி பாருங்கள். இந்த அடிப்படையிலே அந்த மாத அமைப்பு நகரும். பட் ஆனால் சின்ன சின்ன லெவல்லேருந்து பெரிய பெரிய லெவல் வரைக்கும் எல்லா விஷயத்தையும் சாதிப்பதற்கும் ஒரு உச்ச லெவலுக்கு, உங்கள் லெவலில் இப்போ இருக்கக்கூடிய லெவலில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு உச்ச லெவலுக்கு வர்றதுக்கு இது ஒரு யோகமான நேரம். கோச்சார அமைப்புகளில் யூஸ் பண்ணுறவங்க நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம் பிரில்லியண்டாக.